வாழ்க வளமுடன். Welcome to Vignesh Kitchen. இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு பன்னீர் வச்சு ஒரு பிரெட் பன்னீர் பீஸா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ரெசிபி தான் பண்ண போகிறேன். பட் இதை வந்து என்னோடய ஓன் ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு இல்பச்சட்டி போட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் அ சேஞ்ச் வந்து கடுகெண்ணெய் விட்டு பண்ண போகிறேன். கடுகெண்ணெய் விட்டு பண்ணால் ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஸோ ஏன்னா நல்லா சூடாகி வரட்டும். இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை கிரவுண்ட்நட் ஆயில், உங்களுக்கு என்ன ஆயில், ஆலிவ் ஆயில், ஸோ உங்களுக்கு எது ஆயில் பிடிக்கிறதோ போடலாம். பட் நான் லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கடுகெண்ணெய் போட்டேன். It was so tasty. So அதனால கடுகெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன சூடாகி வரணும் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நான் வந்து இதில் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா இங்கே நான் கொஞ்சம் கரம் மசாலா எடுத்திருக்கேன். Garam masala or Kitchen King masala எடுத்துக்கலாம். அதோட டே சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் காரப்பொடியும் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்து எடுத்துக்கிறேன் நான். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எல்லோரும் வந்து உப்பு தானே முதல்ல சேர்ப்பாங்க. நான் சர்க்கரை தான் முதல்ல சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் நான் கொஞ்சோண்டு சர்க்கரை வந்து இப்போ எடுத்துக்கிறேன். நான் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். நான் இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வதங்கி எடுத்து போதும். இப்போ நான் வந்து இதில் வந்து பட்டாணி அண்டு சோளம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஆல்ரெடி ஒரு மடை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி பழம், இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு அப்புறமா நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த சீஸில் ஏற்கனவே உப்பு இருக்குது. அப்புறம் நம்ம டொமேட்டோ கெச்சப் போட போகிறோம், அதில் உப்பு இருக்குது. பீஸா சாஸை யூஸ் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் யூஸ் பண்ணால் அதுலேயும் ஒரு உப்பு இருக்கும். ஸோ உப்பு வந்து கொஞ்சம் பாதி போட்டுக்கிட்டு அதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாங்க இங்கே பாருங்க, நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ்க்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம பத்து நிமிஷம் குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இந்த பன்னீரையும் சேர்த்து ஒரு டாஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய இது வந்து ஃபில்லிங் ரெடி ஆகிடும். ப்ரெட்டில் போட்டு அடுக்கிட்டு சீஸ் போட்டு நம்ம ஓவனில் பேக் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரோசன் பன்னீர் எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். சரியா? இப்போ வந்து பாருங்கள், அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இந்த சிம் ஃப்ளேம்லேயே ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு இருந்துச்சுன்னா அந்த பன்னீர் அப்படியே சாஃப்ட் அண்ட் ஜூஸி ஆகிடும். அப்புறம் நம்ம அப்படியே ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிடலாம். ஸோ அது ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம இப்போ என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெசிபிக்கு தேவையான கொத்தமல்லி இப்போ என்ன பண்ணிடலாம் பார்த்துட்டிங்கன்னா, அந்த ரெசிபிக்கு தேவையான கொத்தமல்லி இப்போ சேர்த்துடலாம் நம்ம. சரியா? என்கிட்ட கொத்தமல்லி இலையா இல்லை, ஸோ கொத்தமல்லி தண்டாக இருக்குது. ஸோ அதை நான் வந்து ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இலை இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை உடனே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு அப்படியே இந்த உப்பு நம்ம போட்டுக்கிற அந்த மசாலாஸ் எல்லாமே இது உள்ளே வந்து நல்லா பைண்டாகி வரட்டும். பைண்டாகி வந்ததுக்கப்புறமா நம்ம ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே வச்சோம்னா நம்மளோட சுவையான ரெசிபி ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி இருந்தேன். இப்போ நம்ம வந்து இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நம்மளோட ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இல்லை என்ன கண்டிஷன் இங்கே பாருங்கள், அதை பன்னீர் பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஜெல்லு மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா பபிள் பபிளாக. இதுதான் கண்டிஷன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம ஓவனில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி குக் பண்ண போகிறோம், அதனால வச்சிருக்கேன். ஸோ நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். இது ஆற டைம் கேப்பில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். சரியா? வாங்க. இது ஓவன் நான் வச்சிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேரளாவில் பிக் பாஸ்கெட் அப்படின்ற ஒரு கடை, மீன் பிக் பாஸ்கெட் இல்லை, பிக் பஜார் அப்படின்ற அந்த கடையில் வந்து வாங்கினேன். த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் என்னமோ ருபீஸ் கொடுத்து வாங்கினேன். அது ஒரு மெமரி எனக்கு இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரிஸ் வச்சுருக்கேன். ரெண்டு ஹீட்டுமே ரெண்டு ராடுமே ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து இந்த ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் அது ப்ரீ ஹீட் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கும் ஆறிடும். நம்ம ப்ரெட்டை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே அடுக்கி வச்சு நம்மளுடைய நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அதுக்கு மேலே ஆரிகனோ தூவுற வேலைக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டே இருக்குது. அந்த டைமுக்குள்ளே நம்மளோட ஸ்டஃபிங் ஓரளவுக்கு ஆறிட்டு இப்போ நான் வந்து இங்கே சாண்ட்விச் பிரெட் எடுத்திருக்கேன். இது நான் வந்து ஒரு பீஸா சாஸ் மாதிரி சும்மா வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு எல்லாமே வதக்கி பண்ணப்பட்ட ஒரு இதுதான் இது. ஸோ இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ரைட்டா இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். சும்மா நம்மளே ஒரு பீஸா சாஸ் மாதிரி வச்சுக்கலாமே. ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்த வாட்டி இதில் கொஞ்சம் கேரட்டை கொஞ்சம் வேக வச்சு போட்டிங்கன்னா திக்னஸ் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. சும்மா ஒரு சாஸ் மாதிரி அப்ளை பண்ணுறதுக்காக தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் பன்னீர் வெஜிடபிள் ஸ்டஃபிங் இது. சரியா? அதனால் நான் இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே நம்மளுக்கு அந்த அளவெல்லாம் கிடையாது, நமக்கு தெரிஞ்ச மாதிரி வைக்க வேண்டியதான். அதுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் எனக்கு சேர்ந்துருக்கணும், அதுதான் என்னோடய கண்டிஷன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வடுமாங்காய் வந்து வியஞ்சனம் அப்படின்றவ வந்து பங்கஜம் லட்சுமிநாராயணன்றவ வந்து மதுரையிலேருந்து அமைச்சிருந்தா அந்த ஊறுகாயை வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி வடுமாங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்த்தா ஒரு லேசாக ஒரு புளிப்பும் அந்த காரமும் அந்த உப்பும் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த ஜலத்தை மட்டும் கொஞ்சம் குத்திக்கிறேன் நான். ஒரே ஒரு ஒரு பீஸு. நம்ம ஹெலப்பினோஸு ஆலிவ்ஸ் இதெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக நான் என்ன செய்கிறேன், இன்றைக்கி மாங்காவோட துண்டுகளை வந்து இதில் சேர்க்குறேன். அதுக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் நம்மளுக்கு கொடுக்கும்.
அவ்வளோதான். இப்போ வந்து நான் இதுக்கு மேலே வந்து பீஸாக்கு வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுறது வந்து oregano, parsley, thyme, basil, rosemary அப்படின்ற மாதிரி இருக்கிற ஹர்ப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து கொஞ்சம் பூண்டு அதெல்லாம் வந்து பொடி பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ ஆனியன் பவுடர், பூண்டு பவுடர்லாம் கிடைக்கும். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு டப்பாலெல்லாம் நம்மளுக்கு வருது. எல்லாமே சீசனிங் டப்பா தான். எதுனாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அதை வந்து பாருங்கள் மேலாப்பில் கொஞ்சம் தூவுறேன். இது பாருங்கள், இது அப்படியே அடைச்சிக்குது. நான் கையில் எடுத்து வந்து தூவுறேன். அப்போ தான் நம்மளுக்கு அப்படியே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தூவிட்டு இதில் நம்ம இதுலேயே இதுலேயும் உப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்து தான் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கணும். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், ஐ மீன் பன்னீரில் சீஸு, சீஸை வந்து பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது நம்மளுக்கு மேலே அழகாக உருகி வரும். நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ண போகிறோம். ஒரே ஒரு நிமிஷம் அப்படி இல்லை, அப்படியே இருக்குது. இல்லைப்பா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகே, இதை நம்ம வந்து இப்போ பேக் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம இப்போ சீஸை சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து சீஸ் வந்து இதில் சேர்த்துட்டோம். நாம நம்மளுடைய வீட்டில் ரெடி பண்ணுறது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை இந்த டாப்பிங்ஸ் வந்து ஓவனில் வச்சு நம்ம வந்து இப்போ பேக் பண்ணலாம். வாங்க. இப்போ வந்து ஓவன் நல்லாவே ப்ரீஹீட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து நான் இதில் வச்சு செய்கிறேன். நம்ம ஆயுதம் இல்லாமல் எப்படி, அதனால் இவரை போட்டுட்டு தான் நம்மளால் செய்ய முடியும். ஏன்னா உள்ளு பயங்கரமாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி சூடுது இப்போ. ஸோ அது கூட நம்ம இதை வந்து பொறுமையாக நகர்த்த போகிறோம். ஆ, அவ்வளோதான். சேர்த்துட்டு வா. இதை நான் இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கிறேன். டபுள் ராட் ஆன் பண்ணியிருக்கேன். நூற்றி எண்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸில் வச்சுருக்கேன். நூற்றி எண்பது டிகிரிஸே உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். இது நல்லா பேக் ஆகி வரட்டும். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மேல் ராடர் மட்டும் வச்சுட்டு இரநூறு டிகிரியில் வந்து லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். பேக் ஆகி வரட்டும் பார்ப்போம். ஸோ பேக் பண்ண ஆரம்பித்து டென் மினிட்ஸ் முழுசாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. அதுக்கு மட்டும் நான் ஒரு செட்டிங்ஸ் அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ one eighty degrees, eighty five, eighty அப்படி இருக்கிற டிகிரிஸை வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டிக்கு மாற்றுறேன். அப்புறம் வந்து இந்த ரெண்டு பேக்கிங் இருக்கிறத வந்து அப்பர் போர்டுக்கு மாற்றுறேன். இப்போ இன்னும் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா இருக்கிறதுலே ஹையஸ்ட் டெம்பரேச்சர் டூ ஃபிஃப்டி அவ்வளோ வைக்காமல் டூ டுவெண்ட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மேல் ராடு மட்டும் சூடு பண்ண வச்சுருக்கேன். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரெடி ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். சீஸில் நம்ம சூப்பராக உருகிடுச்சு. நம்ம வந்து கரெக்டாக அந்த ஃபைவ் லாஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸில் தான் அந்த மேஜிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் அப்புறமா சொல்கிறேன். இது ரெடியே வரட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. சவுண்ட் வந்துருச்சு டிங்குன்னு. இப்போ திறக்க போகிறேன். கிட்ட வந்து க்ளோஸ்அப் வந்து கட் பண்ணு. இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
வாவ், நான் என்ன சொன்னேன் தெரியுமா? இந்த சீஸை ஹையில் வச்சா இந்த ஸ்பாட்ஸ் வருது பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் சொன்னேன். Oh my god, looks so so awesome.
ம்.
So இன்றைக்கி வந்து இப்போ பீஸா இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ண போகிறோம். அதுதான்ப்பா இந்த பீஸா கட்டுற வாங்கினேன்னா வாங்கினேன், இன்றைக்கி தான் அது பயன்படுது. சரி, அடுத்ததை கட் பண்ணுவோம். பா, எப்படி இருக்குது? வெரி காட், செம்மையாக இருக்குது, பார்க்கவே வேறு மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ண போகிறது நம்ம குட்டீஸ் தான். ஸோ நம்ம கூட இப்போ வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா ரிஷிவந்த் இருக்கார், துர்கேஷ், நிதிஷ், ஸ்ரீராம், இவங்க நாலு பேர் தான் டேஸ்ட் பண்ண போகிறாங்க. ரொம்ப சூடாக இருக்குது தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் ஆற வச்சு தரேன், சாப்பிட்டுட்டு சொல்லணும். ஓகே, ரெடியா?
ஓகே. ரெடி.
ஆமாம், நான் நான் உங்களுக்கு அதை பண்ண போகிறேன்னு சொல்லவே இல்லை, எப்படி கண்டுபிடிச்சிங்க?
வாசனை அடிச்சிட்டுண்ணே.
வாசனை.
பார்த்துக்கோங்க, வாசலில் நம்ம வீட்டுக்கு அந்த பக்கத்து காம்பவுண்டில் இருக்கிற தெருவில் விளையாடிட்டு இருக்காங்க, வாசனையை பிடிச்சிக்கிட்டு வந்திருக்காங்க இல்லை? ரைட் ரைட்.
ஆமாண்ணா.
அப்போனா நான் ஏதோ செய்கிறேன்றதுக்காக தான் வந்தேன். கரெக்டாக உண்மையாக சொல்லுங்கள்.
ஆமாண்ணே.
காட்டுங்க காட்டுங்க.
ம் சரி, ஓகே, ரைட்டு. அப்போ அவங்களுக்கெல்லாம் கட் பண்ணி நம்ம பீஸ் கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லிடலாம். கொஞ்சம் ஆறட்டும், வெயிட் பண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். ஏதோ நம்ம பீஸா ஷாப்லலாம் கிடைக்கிற அளவுக்கு இருக்காது. ஸோ ஆனால் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லணும், ஓகேவா? இந்தாங்க குட்டி, சாப்பிட்டு இப்படி வா, இப்படி வந்துருங்க. ம் எடுத்துங்க எடுத்துங்க, எல்லாரும் எல்லாம் எடுத்துங்க. ம் ம் தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க, எல்லாரையும் காட்டுங்க. ம்
சூப்பராக இருக்குண்ணா.
செம்மையா
செம்மையா இருக்குண்ணா.
ம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குண்ணா.
சரி, எழுந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னொரு வாட்டி ட்ரிப்லாம் செஞ்சு தருவோம், சாப்பிட்டு போகலாம். ம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணா. செம்மையா இருக்குண்ணா.
நான் நான் ஊட்டி விட்றேன். யார் வாய் எம்டியாக இருக்குது? இல்லை, வாய் தான் எம்டியாக இருக்குது. இப்படி திரும்பி காட்டு. ஆ ஓகே, ரைட், இந்தா என்ஜாய் பண்ணிக்கோ. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான இதுவாக இருக்குது. Because எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி பண்ண ரெசிபி. இவங்களுக்கெல்லாம் பிடிச்சது, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் comments and likes and feedbacks எனக்கு கண்டிப்பாக தருவீங்க. எனக்கு புரியுது கேமராமேன் சார், உங்களுக்கு ரெடியாக தான் இருக்குது. அடுத்த பேட்சை சுட சுட போட்டு தந்துடுறேன். அந்த ரெடியாக பாருங்க பாருங்க, இந்த பேட்ச் உங்களுக்கு தான், சரியாக கவலைப்படாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் தான் இன்னும் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்னால. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு உங்கள் விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம், டாடா.